கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், வருமானங்கள் கூடும். லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சூரியனோட இருக்கார். யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். நண்பர்களால் மகிழ்ச்சி, நண்பர்களால் சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. பட் இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அடக்கியும் வாசிங்க. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. கிரக நிலைகள் நார்மலாக இருக்குது. ஸோ இந்த வாரம் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ்க்குரியவர் சனி சுமாராக தான் இருக்கார். அதனால் வேலையில் இருக்கிறவங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். கொலீக்ஸ் வேணால் சப்போர்ட் பண்ணுவாங்களே ஒழிய சுப்பீரியர் பெருசாக கோஆப்ரேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இல்லை. ஒருவேளை உங்களுடைய சப்பார்டினேட் எல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களன்னா அதுவும் இந்த வாரம் இல்லை. ஆக கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் சுமாரான பலன்கள் உங்களுடைய கரியரில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பொருளாதார நிலைகள், நிதி நிலைமைகள் இருந்தால் குறிப்பாக வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்கள், நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்கள் ஜாதகத்தில் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பைரவரையும் மகாலட்சுமியும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள்.